நூறு முட்டை, கருவாட்டு குழம்பு, அப்பளம், வடம், பாயாசம் எல்லாத்தையும் போட்டு இடும்பருக்கு இடும்பம் படையல். முருகப்பெருமானுக்கு காவல் தெய்வமான இடும்பருக்கு இடும்பர் படையல். முட்டை, கருவாட்டு குழம்பு, முருங்கைக்காய், பொரிச்ச கீரை எல்லாத்தையும் போட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்க. மிக்ஸ் பண்ணி பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்குவாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்கள்லாம் இந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டா குழந்தை பாக்கியம் பெறுவாங்க அப்படிங்கிறது இதோட ஐதீகம். இடும்பனுக்கு இடும்பம் படையல். ஸோ பத்து இலை தலவாழை இலையை போட்டு அதுக்கு மேலே சாதம், கருவாட்டு குழம்பு எல்லாத்தையும் போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ண போகிறாங்க. ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், பாருங்கள்.
நடு நடு சென்டராக கொட்டுப்பா.
இன்னொரு தட்டு எடுத்து அண்ணாண்ட ஒரு அள்ளி வைங்களா.
ந- நடு சென்டராக கொட்டு.
இன்னொரு பிளேட் அது கொடுக்கல, மூடி அது மூடி கொடுத்தது எங்க?
கலக்குப்பா, கலக்கு, கலக்காதா.
பத்தியால இருக்கட்டும் எல்லாரும்.
ஏய் எத்தலா,
அப்படியே கொட்டு அப்படியே.
ஏய் ஒரு அண்ணன் வீட்டுக்கு போறேன். தள்ளு கட்டி வாங்க. ஏய் வச்சிடாரு பாரு, அதை வாங்கடா.
ஓரம்
இப்ப அது உள்ள நல்லா இறங்கி ஊறி இருக்கும், ஊறும் வேகத்துக்கு கரெக்டா இருக்கும்.
அப்படியே ஓ- ஓரம் ஓரம் மரம் ஊற்று.
போதும் வை.
ஊற்றுன்னு ஓரம் மரம் ஊற்று. சீராக ஊற்று, சீராக ஊற்று, சீராக ஊற்று.
ஏய் இப்ப மூட்டத்தில் அதெல்லாம்
போதும் போ போதும்.
சரி,
வை வை வை.
குழம்பு ஊத்தி கிட்டணும். அதுல ஏன் போடுறாரு?
போடு போடு.
அதுல ஏன்பா போடுறீங்க?
அவசரப்படுற இதானா அது பழகிடா. அதுக்காட்டி ஏன் புட்டு போறா? இல்ல இரு, அவசரப்படாத.
இரு இரு மாமா, இதை ஊத்தி தான் கிட்டணும்.
ஏய் மாவிள அம்மா.
அதுக்காட்டி அதை ரெடி பண்றாள், அது ஏன் புட்டு போட்டு?
மணியா.
ரோகரா ரோகரா ரோகரா. அதுக்கு ஏம்பா இதை
தாத்தா புவனேஷ் தட்டு வாங்கி குடா, வாங்கி குடுறா புவனேஷ்.
அப்படி போ, அப்படி போ, இப்படி வா, இப்படி வா. ஏம்மா, அப்ப லைனா வாங்கலாமா? லைனா வாங்க, லைனா வாங்க, லைனா வாங்க, லைனா வாங்க. எனக்கு தட்டு கொடு.
கொஞ்சம் அதிகமாக போடு.